ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with உங்கள். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறையிலேருந்து ரிலீஸ் இருக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamilnadu டிலையும் வந்து வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா அப் டு வந்து 32,000 நீங்க வந்து வாங்க முடியும். இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா 11/1/2024க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்போ நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து டைரக்டா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எங்க இருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா நார்த் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 11/12/2023 வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. 11/1/2024 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ இதுக்கு மெரிட் லிஸ்ட் இந்த எக்ஸ்பெக்டட் ரிலீஸ் ஆகிற டேட்லாம் பாத்தீங்கன்னா 12/2/2024 சொல்லிட்டு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா கேஸ்ட்டும் வந்து person disabilities also ex serviceman so எல்லாருமே வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10th, 12th and உங்களுடைய டிகிரி. ஸோ இதெல்லாத்தையும் அண்ட் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி, அண்ட் என்சிவிடியில நீங்க வந்து ட்ரேடு இல்ல சர்டிஃபிகேட் முடிச்சிருந்தாலும் சரி, இதெல்லாம் ரிலேட்டட்ல மார்க் வச்சு தான் வந்து உங்களை வந்து கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 வயசு நிரம்ப இருக்கணும். அப் டு 24 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. 3 இயர்ஸ்க்கு வந்து ஓபிசி கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன். ஸோ இது வந்து பர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்கன்னா அப் டு 10 இயர்ஸ் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரிஃபண்டபிள் 100 ரூபாய் பேமெண்ட் பண்ணணும். ஆன்லைன் மோடு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆன்லைன்ல மட்டும்தாங்க வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி இங்க ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க இப்போ ஒரு பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க, அதாவது உடல் ஊனமுற்றவர்கள் இருக்கீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த போஸ்டிங் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி அக்ரிமெண்ட் ஆஃப் ட்ரைனிங் ரூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட், சவுத்து, நார்த்து, வெஸ்ட்னு சொல்லிட்டு தனித்தனியவே வந்து உங்களுக்கு பிரிச்சே வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வாரியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து எல்கேஓ டிவிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், கார்பெண்டர்னு சொல்லிட்டு டோட்டலா 335 வேகன்சியும். இதே வந்து பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் ஷாப் சிபிஎல்கேஓக்கு வந்து பாத்தீங்கன்னா fitter, MMV, forger, head rater, welder and painter, mechanical, turner, metal handling operator. So இதுக்கெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 43 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கேரேஜ் ஒர்க் ஷாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 374 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரோலிங் ஸ்டாக் ஒர்க் ஷாப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா 333 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரோலிங் ஸ்டாக் ஒர்க் ஷாப்ல வந்து லோக்கல் கேரேஜ் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 225 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்க வந்து தனித்தனியாவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து நீங்க எந்த போஸ்டிங் வந்து எலிஜிபிள் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு மறுபடியும் கடைசி தேதி வந்து சொல்றோம், 11/1/2024 தான் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. இது ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா 100 எக்ஸாமினேஷன் ஃபீஸ் மட்டும்தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி அண்டு ஓசி கேட்டகரியில் இருக்கிற ஜென்ஸ்க்கு மட்டும்தான். மற்ற கேட்டகரியில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.